ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் இப்போ மரண பீதியில் இருக்காங்க. அவங்க இஸ்லாமிய நாடுகள் கிட்ட எப்படியாவது இந்த போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கிட்ட நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. அங்கே 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்கு கராச்சியில். அங்கே இருக்கிற மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவானது 3 மாதங்கள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் விட இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற பாகிஸ்தானுக்கு போகிற மெடிக்கல்ஸ் மருந்துகள் எல்லாமே 40% நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தனால அங்கே முக்கிய தேவைகளான மருந்துகள் எல்லாமே தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. அதனால அங்கே மெடிக்கல் எமர்ஜென்சியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து சிந்து நதி நீரை நம்ம ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணினதுனால இப்போ ஜீலம் நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறனால அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் வெள்ளம் வருமோ அப்படின்னு பயந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு வெள்ள அபாயமும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான் இராணுவம் இந்தியா எந்த நேரத்திலும் தாக்கக்கூடும், வேட்டையாடலாம் அப்படின்ட்டு பயந்து அங்கே இருக்கிற 250 அதிகாரிகள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதோடு சேர்த்து 1200 வீரர்களும் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இது அவங்களுக்கு இந்தியாவோட நிலைமை போர் வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பயந்து அவங்களே தானாக அங்கிருந்து வெளியே போயிட்டாங்க. அதுக்கடுத்து பாகிஸ்தானோட நெஞ்சில் கத்தியை வீசியிருக்காங்க ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள். நாங்கள் இந்தியா கூட நெருக்கம் காட்ட போகிறோம், அவங்க கூட பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதில் பாகிஸ்தானுக்கு தலையே சுற்றிடுச்சு. அடுத்து பாகிஸ்தானோட நிதியளவு பார்த்திங்கன்னா இந்தியாவோட இராணுவத்தளவு கூட இல்லை. ஆனாலும் பாகிஸ்தான் நீங்கள் சிந்து நதி நீரை ஸ்டாப் பண்ணிங்கன்னா நாங்கள் 130 அணு ஆயுதங்களை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போக்கு காட்டி மிரட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விட நம்ம இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட INS Vikrant அரபிக்கடலில் ஸ்ட்ராங்காக நின்றுட்டுருக்கு. எந்த நேரத்திலும் பாகிஸ்தானில் அடித்து நொறுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட பிரம்மோஸ், அக்னி 5 சோதனைகள்லாம் செஞ்சு எந்த நேரத்திலும் எல்லையில் தாக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அடுத்து இந்தியா இந்த தாக்குதலுக்கு, kashmir தாக்குதலுக்கு பதிலடியாக ப்ரிசிஷன் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லி ஒரு வேட்டையை நடத்தி பாகிஸ்தானை நிலகுலைய வைக்க போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்தால் 10 நாட்கள் கூட தாங்காது. எந்த நேரத்திலும் இந்தியா பாகிஸ்தானை தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அஞ்சி நடுங்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானில் இப்போ 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. மறுபுறம் பார்த்திங்கன்னா பாகிஸ்தானோட கராச்சியில் மிகப்பெரிய கூட்டங்கள் நடைபெற்று அதை தொடர்பாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய கூட்டங்களின் போது மக்கள் யாரும் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 144 தடை உத்தரவும் போட்டிருக்காங்க. பாகிஸ்தான் இந்தியாவோட தாக்குதலை சமாளிக்க பயப்படுறாங்க. அவங்க முஸ்லீம் நாடுகளை கவர முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக Pakistan, Saudi Arabia, Qatar, Iran போன்ற நாடுகளோட பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படியாவது பேசி இந்தியாவிட்ட சமாதான பேச்சுவார்த்தைக்கு போங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனாலும் அவங்க கிட்ட இருந்து எந்த பதிலுமே வரல. அமெரிக்கா, ஈரான் போன்ற நாடுகளோட நேரடி தலையீட்டை பாகிஸ்தான் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் எந்த நாடுகளுமே இவங்களுக்கு செவி சாய்க்கவில்லை. இப்படி இருந்தால் பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப மோசமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானோட இந்த பயத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, 2016ஆம் ஆண்டு உரி தாக்குதல் நடந்து 11 நாட்களுக்கு பிறகும், புல்வாமா தாக்குதல் நடந்து 12 நாட்களுக்கு பிறகும் இந்தியா பாகிஸ்தான் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தினாங்க. ஆனால் இந்த மாதிரியே இப்போவும் பஹல்காம் தாக்குதலுக்கு அடுத்து கண்டிப்பாக இந்தியா ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்துவாங்க அப்படின்னு பயந்து நடுங்கி இருக்காங்க. அதோடு சேர்த்து இந்தியாவும் பயங்கரவாதிகள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒழித்து கட்டுவோம் அப்படின்னு சவால் விட்டுருக்காங்க. இது பாகிஸ்தானுக்கு பயங்கர நடுக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா இப்போது சிந்து நதி நீரை நிறுத்தி வச்சிருக்காங்க. இதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட 135 மில்லியன் ஏக்கர் வந்து பாசனம் பெற்றுட்டு இருந்தது. அது மொத்தமாக ஸ்டாப் ஆக போகுது. இந்தியாவிலேருந்து ஒரு துளி நீரை கூட பாகிஸ்தான் இனிமேல் பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானோட சில மாவட்டங்களில் நீர் மட்டம் வேகமாக உயர்ந்துட்டு போகுது. மேலும் அங்கே வந்து வெள்ள நிலைமைகள் தீவிரமாக கருதி அங்கே வெள்ள அபாய எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தானோட வர்த்தகத்தை மொத்தமாக இந்தியா கைவிட்டுள்ள இந்த நிலையில் பாகிஸ்தானோட பல துறைகள் வந்து கடுமையாக அடி வாங்கியிருக்கு. அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா அங்கே மெடிக்கல் எமர்ஜென்சி தொடங்கியிருக்கு. அங்கே மருந்துகளே கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளதுனால அங்கே மக்கள் வந்து அதிகாரிகள் உட்பட அனைவரும் கடும் அழுத்தத்திற்கு ஆளாகி இருக்காங்க. பாகிஸ்தானோட மருந்து ஒழுங்குமுறை ஆணையம் அங்கே கடும் பரபரப்பில் இருக்காங்க. மருந்து விற்பனையில் 40% வரை இந்தியா வந்து நேரடியாகவும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டு வேறு நாடுகள் வழியாக பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருந்தது. இப்போது பாகிஸ்தானோட நாட வர்த்தகத்தை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. அதோட விளைவு மூலப்பொருட்களில் 30%லேருந்து 40% வந்து அங்கே உருவாகிற எல்லா மருந்துமே வந்து இந்தியாவை பேஸ் பண்ணி தான் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா புற்றுநோய் எதிர்ப்பு சிகிச்சைகள், உயிரியல் தயாரிப்புகள், தடுப்பூசி மற்றும் செரா, குறிப்பாக ரேபிஸ் எதிர்ப்பு தடுப்பூசி, பாம்பு விஷத்தை தடுப்பதற்கான தடுப்பூசி அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான மருந்து எல்லாத்தையுமே பாகிஸ்தான் இந்தியா கிட்ட இருந்து தான் இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தானோட மெடிக்கல் துறையே ஃபியூஸ் போய் கிடக்கு. ஸோ இதனால் அந்த துறை கடுமையாக அடி வாங்கியிருக்கு. இந்தியா எந்த நேரத்திலும் தாக்கக்கூடும் அப்படிங்கிற பயம் பதட்டத்தில் பாகிஸ்தானில் இருக்கிற இராணுவ வீரர்கள், அதிகாரிகளே அவங்களோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 250 அதிகாரிகள், 1200 வீரர்கள் தங்களோட வேலையை ராஜினாமா கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற பதட்டம் எந்த நேரத்திலும் போராக மாறலாம் அப்படிங்கிறனால பாகிஸ்தானோட எல்லையில் இருக்கிற வீரர்கள் எல்லாமே அவங்களோட வேலையை விட்டுட்டு போயிருக்காங்க. அதாவது குறிப்பாக பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபேமிலி ப்ரெஷர், மனச்சோர்வு, முக்கியமான உத்தரவு சொல்கிறதுல ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறது, ரிவோக் பண்ணுறது அப்படின்னு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா எந்த நேரத்திலும் மிக கொடூரமாக தாக்கலாம் அவர்களை அப்படிங்கிறதுனாலையும் அவங்க எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. இவர்களெல்லாம் மற்ற நாடுகளுக்குள்ள குடியேற திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கு எந்த நாடு உறவுன்னு சொல்லிட்டு இருந்ததோ அது சீனாவும் ஆப்கானிஸ்தானும். இப்போ ஆப்கானிஸ்தானே பாகிஸ்தானோட நெஞ்சில் கத்தியை வீசியிருக்காங்க. அது என்னென்னா, இனிமேல் நாங்கள் இந்தியா கூட நெருக்கம் காட்ட போகிறோம், அவங்க கூட தான் ரிலேஷன்ஷிப் வச்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தான் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறதோடு இந்தியாவுக்கும் ஆதரவு அளிப்பதாக சொல்லியிருக்காங்க. இதனால் பாகிஸ்தானுக்கு இன்னும் பின்னடைவுகள் அதிகரிக்க போகுது. பாகிஸ்தான் தாலிபான்கள் இந்தியா கிட்ட இந்தியா உறவுகளை முன்னெடுத்து சொல்ல இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானில் இன்வெஸ்ட் பண்ணணும், இரு நாடுகளோட வர்த்தகம் போக்குவரத்தில் இன்னும் முன்னேற்றம் அதிகமாகணும், இந்தியா இன்னும் எங்கள் வர்த்தகர்கள், நோயாளிகள், மாணவர்களுக்கு விசா அதிகமாக தரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதனால் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் இணக்கமாக இருக்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இப்போ எப்படி பாகிஸ்தான் காஷ்மீரில் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்களோ இந்தியா கூட, அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் கூடவும் எல்லையில் பாகிஸ்தான் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட வான்வெளி தாக்குதல் நடந்துட்ட போது கூட பலர் கொல்லப்பட்டாங்க. இது அவங்களுக்கு அவங்களோட கொள்கை இறையாண்மையை பாதிப்பதாகவே வந்து ஆப்கானிஸ்தான் கருதுகிறாங்க. அதோடு மட்டுமல்லாமல் தாலிபான்கள் பாகிஸ்தான்களை தலைவர்களை ஒழித்து கட்டுவோம் அப்படின்னு சபதம் எடுத்திருக்காங்க. இந்த வேளையில் ஆப்கானிஸ்தான் இந்தியா கூட நின்னுச்சு அப்படின்னா இன்னும் அவர்களோட பலம் கம்மியாகும். அது அவங்களுக்கு இன்னும் மேலும் பதற்றத்தை அதிகம் பண்ணியிருக்கு. பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற நிதியானது இந்தியா மிலிட்ரிக்கு செலவு பண்ணுற காசு அளவுக்கு கூட இல்லை. பாகிஸ்தானில் இருக்கிற மக்கள் பஞ்சம் பட்டினியால் தவிச்சிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு சோறு கொடுக்கறதுக்காக IMF கிட்ட கடன் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில கூட பாகிஸ்தான் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சிந்து நதி நீரை நீங்கள் ஸ்டாப் பண்ணினீங்க அப்படின்னா ஆறுகளில் ரத்த வெள்ளம் ஓடும், எங்ககிட்ட 130 அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயம் காட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் பதிலடியாக இந்தியா அரபிக்கடலில் INS Vikrant, BrahMos, Agni 5 போன்ற ஏவுகணைகளை சுற்றி நிறுத்தியிருக்காங்க. எந்த நேரமும் இந்திய படைகள் பாகிஸ்தானை தாக்க தயாராக இருக்குது. இதையெல்லாம் கண்டு தான் பாகிஸ்தான் இப்போ அச்சத்தில் நடுங்கிட்டு இருக்காங்க. மற்ற நாடுகிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க. ஒருத்தருமே உதவிக்கு முன் வரல. இந்தியா எந்த நேரத்திலும் பாகிஸ்தான் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ரெடியாக இருக்காங்க. அனௌன்ஸ் பண்ண அடுத்த செகண்டே சுட்டு நொறுக்க போகிறாங்க.
பாகிஸ்தானுக்கு உள்ளே புகுந்து ஹபீஸ் சயீத்தோட லஷ்கர் இ தொய்பாவோட பினாமி அமைப்பான இந்த டிஆர்எஃப் அப்படின்னு சொல்கிற ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மேலே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம். அல்லது இந்தியன் வான்வெளியே தாக்காமல் பாகிஸ்தானோட பார்டரில் இருக்கிற தீவிரவாத கேம்புகள் மீது மட்டும் குறி வச்சு அந்த கேம்புகளை ஃபயர் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணலாம். அல்லது இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு உட்பட்ட தீவிரவாதிகளை கண்டறிச்சு அவங்கள மட்டும் தாக்கலாம். அல்லது தொடர்ந்து சரியாக பிளான் பண்ணி பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிரான போர் அனௌன்ஸ் பண்ணி எல்லையில் இருக்கிற தீவிரவாதிகளை மட்டும் தொடர் தாக்குதலை நடத்தி அவங்கள டிஸ்ட்ராய் பண்ணலாம். இது போன்ற ஆப்ஷன்ஸ் இந்தியாட்டிருக்கு. எந்த நேரத்திலும் தாக்கி அழிக்கலாம் அப்படிங்கிற பயம் பாகிஸ்தான் கிட்ட தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உலக நாடுகள் கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் இந்தியா கிட்டேருந்து வாங்கிட்டு இருந்த மருந்தை ஸ்டாப் பண்ணியாச்சு, சிந்து நதி நீரை ஸ்டாப் பண்ணியாச்சு, அனைத்துமே கட்டான நிலையில் பாகிஸ்தான் விழி பிதுங்கி நிற்கிறாங்க. பாகிஸ்தானோட இந்த தொடர் தீவிரவாத தாக்குதல் குறித்தும் அதுக்கு இந்தியாவோட பதிலடி குறித்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீட் பண்ணுங்கள்.